அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 17 சனிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று சூழ்நிலை அறிந்து நீங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவது நல்லது. சிந்தனைகளில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வரவுகள் கிடைப்பதில் காலதாமதம் உண்டாகும். வேலையாட்களால் அலைச்சல்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தடுமாற்றமான நாளாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்லும் இடத்தில் தாமதம் உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமையாக இருப்பது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.